இப்பொழுது நமது பாவலரேறு பெருஞ்சித்திரனார் படிப்பகத்தினுடைய கூடுதல் பொறுப்பாளர் அவர் வரவேற்புரை எடுத்து நானே சொல்லிட்டனால நீங்க போதும் அப்படின்னாரு. நாவலர் தம்பி இராமகிருட்டிணன் அவர்கள் சில கருத்துக்களை பகிர்வார்கள். அதை தொடர்ந்து சொல்லி முடிச்சுக்கலாம்.
600வது நாள் தொடர் போராட்டத்துக்கு வந்திருக்கிற பல்வேறு அமைப்புகளை சார்ந்த தோழர்களுக்கும் பொதுமக்களுக்கும் பெரியவர்களுக்கும் முதலில் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். வந்து 600வது நாள், நம்ம போன வருஷம் எலெக்ஷன் முடிஞ்சதுல இருந்து இந்நாள் வரைக்கும் தொடர் போராட்டத்தில் 600வது நாள். இது வரைக்கும் எத்தனை மாத குடல் போட்டிருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, 600ல எத்தனை 50 இருக்கோ 50 50 போட்டு 100 150 போட்டு ஒவ்வொரு மாத குடலா போட்டு இது வரைக்கும் ஒரு மாத குடல் கடைசி 600வது நாள் மாத குடல போட்டிருக்கோம். ஒரு சாலை மறியலோட நம்ம போராட்டம் முடிஞ்சது இல்லை. சாலை மறியலோ கைதோ அதுலயே நம்ம முடங்கி போயிட்டோம் அப்படின்னா போராட்டம் ஒண்ணுமே இல்லை, முடிஞ்சு போயிடும். அதையும் தாண்டி எதற்கும் துணிந்து களத்தில் நிற்க போய் தான் நம்ம 600வது நாளையும் இன்னும் அதுக்கடுத்த வர எலெக்ஷனா இருக்கட்டும் நம்மளுடைய அடுத்த கட்ட நிலைப்பாடு எடுத்து நம்மளுடைய போராட்டத்தை தொடர்ந்து கொண்டு போயிட்டு போக போறோம். இந்த மாதிரி போராட்டம் நம்ம ஊர்ல மட்டும்தான் நடக்குதா அப்படின்னு பாத்தீங்கன்னா இல்ல, தமிழ்நாடு முழுக்க பல்வேறு ஊர்களையும் பல்வேறு பிரச்சனைகளுக்காக மக்கள் தொடர்ந்து போராடிட்டு தான் இருக்காங்க. இப்போ சமீபத்துல சென்னையில நடக்கிற தூய்மை பணியாளர்கள் போராட்டமா இருக்கட்டும், நம்மளாம் ஒரு கைது ஒரு நாள் ஒரு கைதோட முடிஞ்சது. அவங்க இப்போ ஒரு வாரமா 10 நாளா பாத்தீங்கன்னா தினமும் கைதாயிட்டு இருக்காங்க. 100 பேர், 200 பேர், 300 பேர் தொடர்ச்சியா. இன்னைக்கு 100 பேர் கைதாவாங்க, வெளியே விடுவாங்க, திரும்ப நாளைக்கு 100 பேர் 200 பேர் கைதாவாங்க, தொடர்ச்சியா கைதாயிட்டே இருக்காங்க. அண்ணா அறிவாலய முற்றுகை, சென்னை மாநகராட்சி அலுவலக முற்றுகைன்னு சொல்லிட்டு போவாங்க, கைது பண்ணுவாங்க. இப்ப கடைசியா எங்க வந்து நிக்குதுன்னா, அதுக்கு முன்னாடி சென்னை மெரினா கடற்கரையில நாங்க கடற்கரைக்குள்ள இறங்குறோம்னு சொல்லி போராட்டம் பண்ணி கைதானாங்க. இப்ப கடைசியா எங்க என்ன பண்றாங்கன்னா ஒரு வித்தியாச வித்தியாசமா போராட்டம் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. அங்க உள்ள மூலக்கொத்தலங்கிற ஒரு ஊர்ல உள்ள சுடுகாட்டுல உள்ள போயிட்டு மக்கள் எல்லாம் நாங்க சுடுகாட்டுல குடியேறோம்னு சொல்லிட்டு அந்த சுடுகாடு தகன மேடையிலேயே மக்கள் உட்கார்றதா இருக்கும், அங்கேயே நாங்க குடியிருந்துக்கிறோம், எங்க அரசு எங்களை சுடுகாட்டிலே எரிக்கட்டும், உயிரோட எரிக்கட்டும் அப்படின்னு சொல்லி முடங்கி கைது போராட்டம் பண்றாங்க. அப்போ ஒரு பெரிய கோரிக்கைலாம் ஒண்ணும் இல்லை. இது நாள் வரைக்கும் எங்களுக்கு நடந்த எங்களுக்கு அளித்த வேலை உத்தரவாதத்தை கொடு, எங்களுக்கு தனியாருக்கு தள்ளாத அப்படிங்கிறது அவங்களுடைய போராட்டம். அதை கூட ஏற்றுக்கிறதுக்கு இந்த அரசு தயாரா இல்லை.
மேலூர் கல்லங்காடு சிப்காட் போராட்டமா இருக்கட்டும், நம்ம ஊருக்கு வந்த கம்பூர் செல்வராஜ் அவர்கள் தலைமையில தொடர்ந்து நடந்துட்டு இருக்குது. போன ஜனவரி மாசம் டங்ஷன் போராட்டம் வெற்றி போராட்டமா முடிஞ்சது. இது நாள் வரைக்கும் ஒரு இந்த அரசுகள் வந்து பின்வாங்கின திட்டம் அப்படின்னா ஒரு முக்கியமான மக்கள் போராட்டத்தினால பின்வாங்கிச்சு, திரும்ப பெற்றுச்சு அப்படின்னா இந்த கல்லங்காடு இது டங்ஷன் எதிர்ப்பு திட்டம் தான். அதுக்கு முன்னாடி உழவர் சட்டங்கள் வந்து பின்வாங்கப்பட்டுச்சு டெல்லியில விவசாயிகள் போராட்டத்தினால. அதுக்கடுத்தாப்புல இந்த போராட்டமா இருக்கட்டும், ஒரு 50,000 பேர் நெடுஞ்சாலையில திரண்ட உடனே அந்த அரசு வந்து பின்வாங்குது. திரும்பவும் அதை கொண்டு வராது அப்படிங்கிறதுக்கு உத்தரவாதம்லாம் கிடையாது. திரும்ப மக்களுக்கு வந்து மடை மாற்றி மக்களை வந்து இப்போ ஒற்றுமையா இருக்கிறாங்க. அதை குலைச்சிட்டு திரும்ப எப்படி கொண்டு வரலாம் அப்படிங்கிற வேலைத்திட்டத்துல தான் அரசு இப்போதைக்கு பின்வாங்கி இருக்கும். அதை குலைக்கிற விதமா இப்போ தொடர்ச்சியா திருப்பரங்குன்றத்துல புது புது பிரச்சனைகளை கிளப்பி மலையை அழிக்கிறாங்கன்னு சொல்லி ஒரு வதந்திகளை கிளப்பியதாக இருக்கட்டும், எல்லா ஊர்களையும் மலையில ஒரு மலையில ஒரு விளக்கு தான் ஏற்றப்படுது. இங்க மட்டும் அங்க விளக்கு ஏற்றணும், இங்க விளக்கு ஏற்றணும்னு சொல்லி தேவையில்லாத ஒரு பிரச்சனைகளை உருவாக்கி மக்களை வந்து மதங்களாக பிரிச்சு பண்ற வேலைகளை வந்து செஞ்சுட்டு இருக்காங்க. இப்போ அந்த திருப்பரங்குன்றம் மலை மட்டும் தான் பிரச்சனையா? இப்போ அங்க கல்லங்காடு சிப்காட் பிரச்சனை, அங்க வந்து பல்வேறு வழிபாடு தலங்களும் கோயில்களும் அங்கெல்லாம் இல்லையா? அப்ப அந்த வழிபாடு தலங்களும் அழியறதுல வந்து அரசுக்கு அதை அழிக்கிறது அரசு தான். அதுல எல்லாம் வந்து இந்த இதுல வைக்கிற முன்வைக்கிற ஆட்கள் வந்து அங்க வந்து பேசவே மாட்டாங்க. நம்ம ஊர்ல விவசாய நிலம் இருக்குது, இந்த உழுகுடி மக்களுக்கு விவசாய நிலம் தான் கோயில். இப்ப அந்த கோயிலா இருக்கிற விவசாய நிலங்கள் அழிக்கப்படுது. பல்வேறு இந்த 3 தொழிற்சாலை இருக்குது, இன்னும் பல்வேறு தொழிற்சாலைகள் வந்து அழிக்கப்படுச்சுன்னா அதுலலாம் வந்து யாரும் பேச மாட்டாங்க. இந்த மாதிரிதான் தொடர்ச்சியா வந்து சூழலியல் அழிப்புக்கு எதிராக மக்கள் போராடும் போது மக்களை மதமாக பிரிக்கிறதுக்காக பல்வேறு வேலை திட்டங்கள் வந்து இந்த அரசு வந்து பண்ணிக்கிட்டே இருக்கும். இப்போ வந்து இப்போ இன்னொன்னு புதுசா பாத்தீங்கன்னா ஆரவல்லி மலைத்தொடர் அப்படிங்கிறது வடநாட்டுல இருக்கு. நமக்கு மேற்கு தொடர்ச்சி மலைத்தொடர் இருக்கிற மாதிரி இங்க கன்னியாகுமரியில இருந்து கர்நாடகா வரைக்கும் இருக்கிற மாதிரி அங்க ஆரவல்லி மலைத்தொடர்ங்கிறது குஜராத், பஞ்சாப், டெல்லி வரைக்கும், ராஜஸ்தான் வரைக்கும் அங்க இருக்குது. அது பெரிய மலைத்தொடர். அந்த மலைத்தொடரை வந்து கபலீகரம் பண்றதுக்கு அதானிக்கும் அம்பானிக்கும் பாத்தீங்கன்னா அங்க பல்வேறு மைன்ஸ் எடுக்கிறதுக்காகவும் சுரங்கம் தோன்றதுக்காகவும் ஒரு புது விதியை உருவாக்கி தரான். என்னன்னா வந்து மலை வந்து 100 அடிகளுக்கு மேல இருந்தாதான் அது மலையாக கருதப்படும். 100 அடி 100 மீட்டர் 100 அடிக்கு மேல இருந்தா 100 மீட்டருக்கு மேல இருந்தாதான் மலையாக கருதப்படும். அதுக்கு குறைவா இருந்தா அது மலையிலே வராது அப்படின்னு சொல்லி முடிச்சிடலாம். அப்ப இதுல என்ன ஆகும் அப்படின்னா 90-80 விழுக்காடு மலைகள் அது மலையாகவே இருக்காது. குறிப்பிட்ட ஒரு சிகரம் மட்டும்தான் பாத்தீங்கன்னா உயரமா இருக்கும். அதுக்கு கீழே பல சின்ன சின்னதா இருக்குது, 100 அடிக்கு கீழே தான் இருக்கும். அவங்க கணக்குப்படி அதுல 80 விழுக்காடு மலை மலையே கிடையாது. அங்கெல்லாம் நீ எவ்வளவு வேணாலும் மலையை அழிச்சுக்கலாங்கிறதுக்காக புது திட்டத்தை விதியை வந்து உருவாக்கியிருக்கான். அதையும் நீதிமன்றம் அனுமதிச்சிருக்கிறதா இப்போ உள்ள சிக்கல். அதுக்கு எதிராக இப்ப அங்குள்ள மக்கள் வந்து தொடர்ச்சியா குரல் எழுப்ப ஆரம்பிச்சிட்டாங்க. ஒரு மலை தொடரையே, இயற்கையான அமைந்த மலை தொடரையே ஒரு கார்பரேட்டுக்காக, கார்பரேட் சுரண்டலுக்காக அழிக்கிறதுக்காக ஒரு விதியே உருவாக்குறதுக்கு தான் இந்த அரசு தயாரா இருக்குங்கிறதான்.
நம்ம தோழர் சொன்ன மாதிரி, தோழர் தீன் தோழர் சொன்ன மாதிரி MC மேத்தாங்கிற வழக்கு வந்து நிறைய இருக்குது. MC Mehta versus Union of இந்தியாங்கிற மாதிரி ஒரு வழக்கு நிறைய உண்டு. 78, 97, 98 இந்த மாதிரி நிறைய வழக்கு உண்டு. அதெல்லாம் பாத்தீங்கன்னா அந்த மாதிரியான வழக்குகள் எல்லாம் பாத்தீங்கன்னா நம்ம ஆர்டிகல் 21ன்னு சொல்லுவாங்க. லைஃப் ஆஃப் லைஃப் லைபிலிட்டி உரிமை, உயிர் உரிமை அப்படின்னு சொல்லுவாங்க. அதுல வந்து அந்த மாதிரி பொதுநல வழக்குகள் பல வகை வழக்குகள் இருந்துதான் வந்து சுற்றுச்சூழல் உரிமைங்கிறது அடிப்படை உரிமையா வந்து பல்வேறு வழக்குகள் மூலமா தான் அது பின்னாடி சேர்க்கப்படுது. ஃபர்ஸ்ட் அந்த உறுப்பு வந்து வெறுமனே உயிரான உரிமையா தான் இருந்துச்சு. அதுக்கப்புறமா பல்வேறு பொதுநல வழக்குகள் மூலமா தான் அந்த அந்த உறுப்புல வந்து பல்வேறு உரிமைகள் வந்து எண்ணி பார்க்க முடியாத அளவுக்கு பல உரிமைகள் சேர்க்கப்படுது. அது ஒரு நல்ல விஷயம். ஆனா வந்து அந்த MC Mehta வழக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு முக்கியமான வழக்கு வந்து போபால் விஷவாயு வழக்கு. ராஜீவ்காந்தி பீரியட்ல வந்து மத்திய பிரதேச போபாலுங்கிற இடத்துல ஒரு யூனியன் கார்பரேட் கார்பரேஷன்ங்கிற அந்த நிறுவனத்துல இருந்து விஷவாயு தாக்கி இரவோடு இரவாக பல ஆயிரம் மக்கள் வந்து இறந்து போறாங்க. ஒரே நாள்ல, ஒரே இரவுல அந்த விஷவாயு வெளியேறதுனால அந்த ஒரு சிக்கல்னால இறந்து போறாங்க. இன்று வரைக்கும் பாத்தீங்கன்னா அந்த மக்களுக்கு வந்து எந்த ஒரு நிவாரணம் இது வரைக்கும் போய் சேரல. வழக்கு முடிஞ்சிருச்சு, நிவாரணம் அறிவிச்சாச்சு, ஆனா இது வரைக்கும் வந்து மக்களுக்கு போய் சேரல. அப்படிங்கிற நிலைமை தான் இந்த அளவுக்கு இருக்குது. அது போக இப்போ அணுசக்தி துறையெல்லாம் பாத்தீங்கன்னா அரசு நிறுவன கையில இருக்குது. இப்போ மின்சார உற்பத்தியில பல்வேறு மின்சார வகைகள் இருக்குது, ஆற்றல் உற்பத்தி மூலங்கள் இருக்குது. அதுல எல்லாத்துலயும் வந்து தனியார் வந்துட்டான். இப்ப அணுசக்தி துறையில மட்டும்தான் வந்து அரசு கையில இருக்குது. கூடங்குளமா இருக்கட்டும், அங்க சென்னையில ஒரு நெய்வேலியா இருக்கட்டும், கல்பாக்கமா இருக்கட்டும், இது ரெண்டும் வந்து அரசு கையில இருக்கு. இதுவுமே பாத்தீங்கன்னா முழுக்க அரசு கையில எல்லாம் ஒண்ணும் இல்லை, நேரடியா ரஷ்யாவோட முதலீடு தான். ரஷ்யா அதிபர் சமீபத்தில் அது அறிவிக்கிறாரு, எங்களுடைய திட்டத்தை வந்து இந்தியா செயல்படுத்திட்டு இருக்கு அப்படின்னு தான் சொல்றாரு. இப்ப புதுசா என்ன கொண்டு வர்றாங்கன்னா அணுசக்தி துறையிலே தனியார் முதலீட்டை அனுமதிப்பதற்கான சட்ட மசோதாவை இப்போ வந்து அறிமுகப்படுத்திருக்காங்க. உடனே மறுநாள் இவர் அதானி அறிவிக்கிறாரு, அணுசக்தி துறையில் நாங்கள் கால் பதிக்க போகிறோம். இவங்க கொண்டு வர ஒவ்வொரு சட்டமும் பாத்தீங்கன்னா வந்து அவனுக்கான சட்டம் தான், கார்பரேட் முதலாளிகளுக்கான சட்டம் தான் கொண்டு வந்துட்டே இருக்கான். நீ அதை தொடர்ச்சியா பாத்தீங்கன்னா தெரியும். அது போக இப்போ வந்து பாத்தீங்கன்னா நம்ம ஊர்ல வந்து இப்போ SIR கணக்கெடுப்புலாம் முடிஞ்சிருக்கும் பார்த்திருப்பீங்க. இப்போ தமிழ்நாட்டுல SIR கணக்கெடுப்பு முடிஞ்சு வரைவு வாக்காளர் பட்டியல் வெளியாகி எவ்வளவு வாக்குகள் விடுபட்டு போயிருக்குன்னு நினைச்சு பாத்தீங்கன்னா 1 கோடி வாக்குகள் வந்து இப்ப நீக்கப்பட்டிருக்கு. மொத்தத்துல தமிழ்நாட்டுல 7 கோடியோ 6.5 கோடியோ தான் வரும். 1 கோடி வாக்குகள் நீக்கப்பட்டாச்சு, வரைவுலேயே நீக்கப்பட்டாச்சு. நானும் நம்ம ஊர்ல பெருசளவுக்கு யாருக்கும் நீக்கப்படல.
ஜனநாயக உரிமைங்கிறது ஓட்டு உரிமை தான் அப்படின்னு சொல்லப்படுற அந்த காலத்துல ஓட்டு உரிமையை பறிக்கிற சூழல் தான் இப்ப நடந்துட்டு இருக்குது. இப்போ நடக்கிற தேர்தல் மட்டும் பாத்தீங்கன்னா, தேர்தலில் மட்டும் எல்லாமே நமக்கு சரியான ஆளை தேர்ந்தெடுத்தா எல்லாமே கிடைச்சிருமா அப்படின்னு பாத்தீங்கன்னா இல்ல. நடக்கிற தேர்தலும் என்னன்னா ஒரு வெறுமனே வாக்கு சந்தை. நீ எவ்வளவு கொடுக்குற, உனக்கு அவன் எவ்வளவு கொடுக்குறான், இவனுக்கு இவன் யார் அதிகமா இருக்கா அவனுக்கு போட்டு அவங்களை தேர்ந்தெடுக்கிறது அப்படின்னு. அதுக்கு முன்னாடி யார் என்ன நடக்குது, வேட்பாளர் சந்தை. தேர்தல் அறிவிக்கிறதுக்கு முன்னாடி வேட்பாளர் சந்தை, தேர்தல் அறிவித்த பிறகு தேர்தல் நடக்கும்போது வாக்காளர் சந்தை. இதுதான் இப்போ உள்ள தேர்தலா இருக்குது. இப்போ அந்த தேர்தல் வழியிலேயே போகாம நம்ம தேர்தலை இந்த போராட்டத்தை தேர்தல் வர்றதுக்குள் முடித்து விட்டா என்ன, தேர்தல் பங்கேற்கிறது எந்த ஒரு சிக்கலும் இல்லை. நம்ம வந்து பல்வேறு கடிதம் மூலமாகவும் மனுக்கள் மூலமாகவும் வழக்குகள் மூலமாகவும் நம்ம போராட்டத்தை போது அணுகிட்டு இருக்கோம். அதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு வடிவம் தான். வடிவளவில் அது நமக்கு இது தெரியுமே ஒழிய ஆற்றலா உயிராற்றலா இருக்கிறது வந்து நம்மளுடைய மக்கள் போராட்டம் தான். அது வந்து கண்ணுக்கு தெரியாம இருக்கலாம், மனு நம்ம கடிதம் எழுதுறதெல்லாம் வெளியே தெரியலாம். ஆனா உயிராற்றலா இருக்கிறது அந்த நம்ம எழுதுற கடிதங்களுக்குலாம் உயிர் கொடுக்குறது எதுன்னு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய மக்கள் போராட்டம் தான் உயிர் கொடுத்துட்டு இருக்கு. இப்போ கொஞ்சம் ஒரு மாசம் முன்னாடி பார்த்திருப்பீங்களான்னு தெரியல, ஒரு நம்ம மாதம் மாதம் ஏதோ ஒரு அறிவிக்கிறோம், போராட்டம் அறிவிக்கிறோம், கூட அறிவிக்கிறோம். ஒரு நம்ம பக்கத்து ஊர்ல இருந்து ஒரு அறிவிப்பு போட்டிருந்தாங்க, கம்பெனி ஜெனிஃபா இந்தியா மார்ஸ்மேன் கம்பெனியை முற்றுகையிட போகிறோம் சொல்லி ஒரு அறிவிப்பு போராட்டம் அறிவிச்சிருந்தாங்க. யாரை பார்த்திருப்பீங்களா தெரியல, யாருக்குமே தெரியாது, பார்த்திருக்க மாட்டீங்க. அவன் வந்து நம்ம பார்க்கணுங்கிறதுக்காக யாரும் போடவே அறிவிக்கவே இல்லை, நம்ம கலந்துக்கிறதுக்காக அறிவிக்கவும் இல்லை. நம்ம இவ்வளவு நாள் போராடியும் அந்த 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 கட்டத்துக்கு நம்ம போகல. ஆனா அந்த கட்டத்துக்கு போகிறதுக்கான வலிமை என்னங்கிறது நமக்கு தெரியும். அவன் ஒரே நாள் அறிவிக்கிறான் அப்படின்னா ஒரே நாள்ல அவன் வந்து பெட்டியை வாங்கிடலாம். இதுக்காக மட்டும்தான் அறிவிக்கிறான், ஒரு போஸ்ட் கூட ஓட்டல. அது அந்த அறிவிச்ச கட்சி யார் பார்த்தீங்கன்னா பாரதிய ஜனதா கட்சிங்கிற பேர்ல திருச்சிபுரத்தை சார்ந்த பெரம்பூர்ல அறிவிக்கிறாங்க. கட்சியோட தலைவர் என்ன சொல்றாரு, நம்ம அந்த அறிக்கை கொடுக்குறாரு, கம்பெனியை மூடணும்னு சொல்லி அறிக்கை கொடுக்குறாரு. கீழ்மட்டத்தை விட இந்த மாதிரி வேலைகள் நடந்துட்டு இருக்கு. நீங்க இன்னொரு விஷயம் என்ன நடக்குது, நம்ம கூட உள்ள தோழர்கள் எல்லாம் நமக்கு ஒன்னா இருந்து வேலை செய்யறாங்க. தலைமை வந்து நமக்கு ஆதரவு இல்லாம இந்த அந்த சொல்லி அப்படியான சூழ்நிலை நமக்கு இருக்கதான் செய்யுது. இந்த சூழ்நிலையில நம்ம வர்ற தேர்தல்ல ஒரு சரியான முடிவெடுத்து நமக்கு எது தேவையோ எது சரியோ நம்ம மக்களுக்கு எது தீர்வை கொடுக்குமோ அதுக்கான முடிவு எல்லாரும் சேர்ந்து முடிவெடுத்து வர தேர்தலில் ஒரு சரியான பதிலடி கொடுப்போம்னு சொல்லி முடிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம்.